செயலாளர் ஆதி மருத்துவன் சிவா. இதுவரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் தளங்களிலும் மற்ற ஃபேஸ்புக்கு மட்டுமே தான் நம்மளுடைய சமூக நிகழ்வுகளை நம்ம பார்த்துட்டு வரோம். ஆனால் இப்பொழுது சிறப்பாக மருத்துவர் தொலைக்காட்சி என்ற இந்த சேனல் வந்து சிறப்பாக செயலாற்றிட்டு வருது. இதன் மூலமாக உடனுக்குடன் நம் சமூகம் சார்ந்த நிகழ்வுகளை நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய அதிக வாய்ப்புகள் இருக்கிறதுனால இதை பார்க்கின்ற அனைத்து உறவுகளும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
வாழ்நாளையே அர்ப்பணித்தவர். அப்படிப்பட்ட தியாகிகளை நாம நினைவு கூறும் பொழுதுதான் இந்த தேசமும் நாமும் சிறப்பாக வாழ முடியும். இது போன்ற நிகழ்வுகளை வெளி உலகிற்கு நாம் அடையாளப்படுத்துகின்ற பொழுது வரக்கூடிய இளைய தலைமுறைகளும் இளம் பிள்ளை படிக்கின்ற பிள்ளைகளுக்கும் இந்த தேசப்பற்று வரும். ஏன்னா இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் வந்து தவறான பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படுத்தப்பட்டு சீரழிவுக்கு வண்டி வாகனத்துல விபத்து, மற்ற தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆட்படுத்தப்படுறாங்க. இந்த தேச விடுதலை என்பது வெறுமன அமையல, பல்வேறு நிகழ்வுகளை தேசத்திற்காக உயிர் நீத்த தியாகிகளுடைய உழைப்பு தான் தேச விடுதலை அடைந்தது. இந்த விடுதலையை பேணி காக்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு மக்களுக்கும் இந்திய குடிமகனுக்கும் உரிமையான ஒன்று. அதை வரக்கூடிய இளைய தலைமுறைகள், இளைஞர்கள் அவர்களெல்லாம் இந்த தேசம் எப்படி விடுதலை அடைந்தது, யாரெல்லாம் எப்படிப்பட்ட சூழலிலே இந்த தேசத்திற்காக போராடினார்கள் என்பதை உள்வாங்கி அதை தெரிந்து கொள்கின்ற பொழுதுதான் தேசத்தை நாமும் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வெளிப்படும். இன்னைக்கு கூட பாருங்க, நாம இந்த அளவிற்கு சுதந்திரமாக பேசுவதற்கும் இந்த பூமியில நம்ம நடப்பதற்கும் யார் காரணம்? நம்மளுடைய ராணுவ வீரர்கள் தான் இன்னைக்கு எல்லையில இருந்து நம்ம பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவரையெல்லாம் நம்ம வணங்கணும். விடுதலை பெற்ற இந்த எழுதி நடித்து, அன்றைக்கு வந்து நடிக்க கூட பயந்தவங்க வெள்ளக்கார காவல் அதிகாரியே சிம்ம சுப்பனமா விளங்கினார் ஐயா. அப்படிப்பட்ட ஒரு மாவீரருக்கு இன்றைய தினத்துல இந்த திண்டிவன நகரத்துல விழுப்புரம் மாவட்டத்தில் சங்கம் சார்பாக வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அனைவரும் மலர் தூவோம். இந்த தேசப்பற்று எல்லோருக்கும் வரணும். எல்லோரும் இந்த மண்ணில் பிறந்து எல்லோரும் ஒன்றுபட்டவர்களாக, ஒத்த கருத்துடைய நபர்களாக ஒன்றாயிருப்போம். இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். இணைந்தே இன்னும் பல சாதனை புரிவோம். ஆதி மருத்துவம்.